முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பகுதியில் மக்களுடனான சந்திப்பொன்றில் வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran இன்று கலந்து கொண்டார்.
கேப்பாப்பிளவு பகுதி பிள்ளையார் ஆலய வளாகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது கேப்பாப்பிளவு மக்களின் காணி விடுவிப்பு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் வடமாகாண சபை உறுப்பினர் து ரவிகரனும் கலந்து கொண்டிருந்தார். காணி விடுவிப்பு தொடர்பில் வடமாகாண முதலமைச்சர் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
உங்களுடைய உரித்தை நாங்கள் முன்படுத்தி அந்த உரித்தின் நிமித்தம் உங்களுக்கு தர வேண்டிய அந்த அவர்களுடைய கடப்பாட்டை உணர்த்துவது ஒன்று. அதை தொடர்ந்து உணர்த்தி கொண்டிருக்க வேண்டும். வெளிநாட்டு அல்லது சர்வதேச சமூகத்தினருக்கு அதை பற்றி கூறிக்கொண்டிருக்க வேண்டும். ரெண்டையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவதாக நீங்கள் இன்னும் ஒன்றை செய்ய முடியும். அதற்குரிய உதவிகளை நாங்கள் வேண்டுமானால் செய்கின்றோம். நீதிமன்றத்திற்கு செல்வது. ஏனென்றால் நான் இது எதற்காக கூறுகின்றேன் என்றால், நீதிமன்றத்துக்கு சென்றாலே எத்தனையோ வருடங்கள் செல்லுகின்றது என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீதிமன்றத்துக்கு செல்வதால் சில நன்மைகள் இருக்கின்றன. உங்களுடைய உரித்துக்களை அந்த நீதிமன்ற அந்த ஆவணங்களிலே குறித்து அவற்றை குறிப்பிட்டு அவற்றினுடைய பிரதிகளை நாங்கள் மனித உரிமை கமிஷனுக்கும் வேறு எத்தனையோ இடங்களுக்கும் எல்லாவற்றுக்கும் இதனை தெரியப்படுத்தினால் சில நன்மைகள் கிடைக்கக்கூடும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.